ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மீன் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நிறைய மீன் வறுவலில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்லாம் இருக்குது. மீன் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் புதுசாக யாரும் சேனல் பார்த்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த மீன் தொக்கு செய்ய போகிறது நான் இல்லை, நான் நினச்சிடாதீங்க, நான் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் செய்ய போகிறாங்க. முதல் முறையாக அவங்க செய்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு ஒரு ஜென்ஸும் சமைக்கலாம் வீட்டில், ஈஸியாக சிம்பிளாகவும் செய்யலாம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்காண்டி இல்லை, என்னோடய ஹஸ்பண்டுக்காக, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், காணாங்கத்தா மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி இப்படி க்ளீன் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. அதை வந்து நான் எப்படி எடுக்கணும், முள்ளெல்லாம் எடுக்கணும், முள் தனியாக அந்த மீன் சதை தனியாக எடுக்கணும். அதை வந்து எப்படி எடுக்கலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதை எடுத்துட்டு, ஆனால் முள் வந்து ஒன்று ரெண்டு கூட இருந்துடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா சதை மீனாக வாங்கினீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதே நம்ம முள் மீன், இந்த சங்கரா மீன் அது மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கினீங்கன்னா செட் ஆகாது. கொஞ்சம் நல்லா சதை இருக்கிற மாதிரி வஞ்சர மீன் அந்த மாதிரி எடுத்து இந்த இப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சதை தனியாக முள் தனியாக. இப்போ நான் அந்த முள்ளை எதுவும் பண்ண போகிறதில்ல. நீங்கள் குழம்பு எதுவும் வைக்கிறதா இருந்தால் தலை கூட கட் பண்ணி போட்டுட்டு உடம்பு வரைக்கும் எடுக்கலாம். நான் ஆனால் எதுவும் பண்ணல, குழம்பு ஏற்கனவே வச்சுட்டேன், செஞ்சுட்டேன். அப்புறமா வந்துட்டு சதை மட்டும்தான், சதையை மட்டும் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து தேவையானது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பெப்பர், பூண்டு. இது எல்லாத்தையுமே வதக்கலாம் தேவையில்ல. நீங்கள் வதக்காமலேயே அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது புது விதமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதையும் என் செய்ய போகிறது என்னோடய ஹஸ்பண்டு, நான் செய்யலை. அவங்க செய்கிறது ஏற்கனவே எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எது செஞ்சாலுமே ஒரு தோசை ஊற்றி கொடுத்தா கூட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து செய்கிறோம். ஏற்கனவே செஞ்சு ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரியே ஆயிடுச்சு. சரி செய்யலாம், இன்றைக்கி மீன் கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருந்தோம், அதனால் செய்யலான்னு ரெடி பண்ணியிருக்கேன். அதான் தேவையான பொருள் மட்டும் கரெக்டாக எடுத்துருங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எவ்வளோ எடுத்திருக்கேன்னு அளவு பார்த்துக்கோங்க. ஒரு எத்தனை மீன் தெரியுமா? ஆறு மீன் இருந்தது. அரை கிலோ மீன் தான். ஆறு மீனுக்கு இவ்வளோ மிளகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நம்ம எப்படி தாளிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குழம்பு தாளிக்கிற மாதிரி தாளிச்சிடவும். இது வந்து சாதத்துக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கு தோசைக்கு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு அந்தளவுக்கு எடுக்காது. தோசைக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா முள் எதுவுமே இருக்காதா, சாப்பிட நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். சவுண்டு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறமா வந்து இதுக்கு பேர் வந்து நானாக செஞ்சுக்கிட்டது, வச்சுக்கிட்ட பேர் இது வந்து நாங்களாக இப்படி ஒரு ட்ரை பண்ணோம், டேஸ்ட்டு நல்லா இருந்தது, நானாக வச்சுக்கிட்டது தான் மீன் தொக்கு அப்படின்ற ஒரு பேர். ஓகேங்களா? நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நம்ம கடாயில் எண்ணெய் மட்டும் தான் ஊற்றிருக்காங்க அவங்க. ஆனால் நீங்கள் நார்மலாக கடுகு போட்டு நம்ம குழம்புலாம் தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சிருங்க. தாளிச்சிட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். ஏன்னா வந்து நம்ம எதையுமே வதக்கலை. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா வந்து மீனை போடுங்க. மீன் வந்து நம்மளுக்கு கரைய தான் போக போகுது, அதனால் எப்போனாலும் போட்டுக்கலாம். நல்லா கொதித்த பிறகு போட்டிங்கன்னா மீன் அதோட வாசனைலாம் நல்லாயிருக்கும். அது மாதிரி போட்டுக்கோங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. நான் செஞ்சேன், நீங்கள் போட்ட வீடியோ பார்த்து நல்லா இருந்தது அப்படி சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு இது இந்த ஒரு மீன் தொக்கு, அப்புறமா வந்து இன்னும் கறி வடை, அந்த மாதிரி எதுவும் கறியிலையே வடை செய்வாங்க, சிக்கன் வடை, அது மாதிரி எதுவும் உங்களுக்கு புதுசான ரெசிபி எதுவும் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலது என்னால் தெரிஞ்சதை சொல்லித்தரேன், செய்யுங்க. ஆனால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். தூத்துக்குடி ஸ்டைல் எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி தான் செய்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாய்.